மிதுனம் ராசிபலன் புதன், ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று உங்களை சிறந்த வகையில் வாழ்வில் உயரக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு மிகவும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நிலையான லாபம் மேலும் பணம் கிடைக்கும். நீங்கள் உங்களது கடந்த காலத்தில் தேவையற்ற பல செலவினங்களை செய்துவிட்டீர்கள். இனி அதுபோல் இருக்காதீர்கள். இன்று காதல் இணைக்கும். இன்று மிகவும் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம். இன்று நீங்கள் இருவரும் காதல் சாக்லேட்டை உண்டு மகிழலாம். இன்று நீங்கள் மிகவும் களிப்பு அடையலாம். இன்று கலை மற்றும் நாடகத்திற்கு தேவையான தங்கள் கிரியேட்டிவ் தன்மையை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். இன்று முதல் நீங்கள் மிகவும் சிறந்த படைப்புகளை கொடுக்க பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்று தம்பதிகள்